ராமர் பாலம் கட்டும்போது நடந்த அதிசயம். சீதையை மீட்பதற்காக ராமேஸ்வரத்திலிருந்து இலங்கை வரை பாலம் அமைக்கும் பணி நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது பாலத்தோட அளவு கம்மியாக இருப்பதை ஜாம்பவான் கவனிக்கிறார். இதனால் ஒவ்வொருவராக தான் செல்ல முடியும். வேலையை எப்படி சீக்கிரமாக முடிப்பது என்று யோசித்துக் கொண்டிருக்க, அப்போது பணிகளை பார்க்க வந்த ராமரிடம், ராமா, பாலத்தின் அளவு குறைவாக இருப்பதால் ஒவ்வொருவராக மட்டும்தான் செல்ல முடியும் என்கிறார் ஜாம்பவான். உடனே பாலத்தின் மீது நடக்கிறார் ராமர். அவரோட பாதம் பட்டதும் கடல் வாழ் உயிரினங்கள் அனைத்தும் ஒன்றுக்கு ஒன்று நெருங்கியபடி நின்று ராம தரிசனம் கிடைத்த எண்ணி மகிழ்ந்தன. இதனால் பாலமும் அகலமாக தெரிந்தது. உடனே ஜாம்பவானிடம், இந்த கடல் வாழ் உயிரினங்களின் மீது நடக்க முடியுமான்னு கேட்கிறார் ராமர். அதற்கு ஜாம்பவான் சிரித்தபடியே, அது எப்படி ராமா முடியும்? பாரம் தாங்காமல் கடலுக்குள் அல்லவா விழநேரிடும் என்றார். படைகளை முன்னோக்கி செல்ல சொல்லுங்கள் என்றார் ராமர். அனைவரும் ராமநாமம் ஜெபித்தபடியே நம்பிக்கையுடன் சென்றனர். ராம பணிக்கு பயன்படுகிறோம் என்று கடல் வாழ் உயிரினங்களும் வலியை பொறுத்து கொண்டது.